ஹாய் ஹலோ வணக்கம். மீன் குழம்பு வைக்க போகிறேன். மீன் குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். மீன் வந்து ஒவ்வொரு விதமாக மீன் குழம்பு சமைக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு விதமாக உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் எப்படி மீன் குழம்பு செய்கிறேன்ட்டு. இந்த மீன்லாம் இன்றைக்கி இந்த மீன் குழம்பு செய்ய போகிறேன். எனக்கு இந்த மீனோட பேர் எனக்கு வடிவாக தெரியலை. துள்ளு மண்டை மீனுன்னு நான் நினைக்கிறேன். பிள்ளையாக சொல்லணும் தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மற்றது வந்து புளி ஊற விட்டுருக்கிறேன். மீனை நல்லா வடிவாக வெட்டி கழுவி மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். உள்ளி மிளகு சீரகம் இடித்து கடைசியாக போடணும், அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் தக்காளிலாம் வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ குழம்பு வைப்போம். ஒரு சட்டி எடுங்கோ, அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விடுங்கோ. 3-4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போடுங்கோ. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் போடுங்க. போட்டுட்டு நல்லா கடுகெல்லாம் வெடித்து வந்த பிறகு ஒரு 3-4 பல் உள்ளி போடுங்க. உள்ளி வந்து கடைசியாக நாங்கள் போடணும், இப்போ கொஞ்சம் போடுங்க. உள்ளியும் போட்டுட்டு ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் ரெண்டாக வெட்டி போட்டு போடுங்க. வெங்காயத்தையும் போட்டுட்டு இப்போ ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவில் கருவேப்பிலை போடுங்கோ. கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் அதையும் வெட்டி போட்டு போடுங்க. உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு எல்லாத்தையும் போட்டிங்கன்னா நீங்கள் சரி. பச்சை மிளகா நான் 5 பச்சை மிளகா போடுறேன். போட்டுட்டு வதக்கி விடுங்கோ. இப்போ ஒரு கொஞ்சம் உப்பும் போடுங்க. உப்பு வந்து போட்டால் கொஞ்சம் வெங்காயம் கெதியாக வதங்கும். தேவையான அளவு உப்பை போடுங்க. போட்டுட்டு இப்போ 1.5 டீஸ்பூன் அளவில் வெந்தயத்தையும் போடுங்க. போட்டுட்டு வதக்குங்கோ. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவில் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் மஞ்சளையும் போடுங்கோ. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் போட்டால் பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் மெட்ராஸ் கறி பவுடர், இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட் வழியே இருக்குது, ரெடிமேடாக வாங்கலாம். அது ஒரு டேபிள் ஸ்பூன். 3 டேபிள் ஸ்பூன் அளவில் ஜஃப்னா கறி பவுடர், குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் போடுங்கோ. நான் இந்த உரைப்புக்கு ஏற்ற அளவு போடுறேன். போட்டுட்டு நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுக்கொண்டு வதக்கி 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 விடணும். வதக்குங்கோ, நல்லா இடித்து வதக்கணும். வதக்கி போட்டு தக்காளி பழம் நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தையும் இப்போ வெட்டிட்டு போடுறேன். தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக இருந்தால் போடுங்கோ. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்கோ. இப்போ தக்காளி பழம் சாடையை வதங்கினா பிறகு நான் புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவில் ஊற விட்டுட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். புளி மீன் கறிக்கு கட்டாயம் நல்லா புளி விடுவோம். புளி தான் நல்லா மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ புளி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விடுங்க. நான் இவ்வளோ புளி கிட்ட விடுறேன். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை தான் கரைச்சி வச்சு நான் வச்சுட்டு தேவையான அளவு புளியை விட்டுட்டு சாடியாக அப்படி வதக்கி வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் புளியையும் சேர்த்து வதக்குங்கோ.
இப்போ வதங்கி வந்த பிறகு தண்ணி, உங்களுக்கு மீன் குழம்பு வந்து எவ்வளவு மீன் குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு குழம்பு தண்ணியை விடுங்க. நான் இப்போ ஓரளவுக்கு இன்றைக்கி குழம்பாக தான் இந்த மீன் கறி வைக்க போகிறேன். ஸோ ஓரளவுக்கு தண்ணி விடுறேன், எனக்கு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டுட்டு நல்ல வடிவாக எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு உப்பு உரைப்பு புளிப்பு எல்லாத்தையும் இப்போ டேஸ்ட் இருக்க பாருங்க. டேஸ்ட் பண்ணி போட்டு காணுமெண்டா காணாட்டி போடுங்க. உப்பு எல்லாத்தையும், உப்பு தூள் புளி எல்லாத்தையும் விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணுங்க உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா சரி. நல்ல வடிவாக குழம்பு கொதிச்சு வந்துட்டு இப்போ நீங்கள் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை போடுங்க. மீனை இடம் விட்டு இடம் விட்டு போட்டிங்கன்னா சரி. குபியெல்லாம் போடக்கூடாது ஒரு நாள் மீன். அப்புறம் அவிகிறதுக்கு இடங்கானாட்டி மீன் எல்லாம் குமஞ்சு இந்த கரைஞ்சி போயிடும். இப்போ சாடியாக அப்படி கரண்டியால் அப்படி செய்து போட்டு திருப்பி ஒருக்கா மூடி விடுங்கோ. மூடி போட்டு ஒரு 6-7 நிமிஷத்துக்கு மீன் 5-6 நிமிஷம் காணும். மீன் கெதியாக வேகிற மீன் கன நேரம் செல்லாது வேகிறதுக்கு. நான் ஒரு 5-6 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டேன். நான் ஒன்றும் கரண்டி ஒன்றும் போடாமல், கரண்டி கண்டபடி வைக்கக்கூடாது, வைக்காமல் அப்படியே கொதிக்க விட்டுட்டு தேங்காய் பால் நல்லா கட்டி தேங்காய் பாலாக விடுறேன். தேங்காய் பால் உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி நீங்கள் தேங்காய் பால் விடாமல் இது செய்யலாம். தேங்காய் பால் விட்டுட்டு ஒருக்கா அப்படி இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி போட்டு திரும்ப ஒருக்கா மூடி விடுங்க. 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. தேங்காய் பால் விட்டால் கன நேரம் கொதிக்க விட தேவையில்லை. இது ஒரு வகையாக வைக்கிற மீன் குழம்பு. இது வேறு வேறு விதமாகவும் மீன் குழம்பு சமைக்கலாம். ஃபுல்லாக அவிய விட்டுட்டு இறக்கைக்கு தாளித்து போடலாம், வேறு விதமாக செய்யலாம். இப்போ நல்ல வடிவாக 2 நிமிஷம் கொதிச்சிட்டு இப்போ நாங்கள் இறக்கைக்க இந்த இடித்து வச்சுருக்கிற உள்ளி மிளகு சீரகம், நான் ஒரு 6 பல்லு உள்ளி, மற்றது 1.5 டீஸ்பூன் அளவில் சின்ன சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவில் மிளகு, மூண்டையும் சேர்த்து நல்லா இடித்து போட்டு உரலை இடித்து போட்டு, உரல் இல்லாட்டி நீங்கள் மிக்சிலேயும் அடித்து போட்டு போடலாம். இடித்து போட்டு நான் இறக்கைக்கில் கடைசியாக இதை போட்டுருக்கீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும் மீன் குழம்பு. இதுதான் இந்த மீன் குழம்புக்கு ஹைலைட், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ திரும்பவும் ஒருக்கா மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்கோ. கன நேரத்துக்கு இது போட்ட அப்புறம் கன நேரம் கொதிக்க விட தேவையில்லை. மூடி போட்டு ஒரு நிமிஷம் கொதிச்ச பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணுங்கோ. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கைக்கில் விருப்பம்னு சொன்னால் கருவேப்பிலையும் போடுங்க. போட்டுட்டு விட்டிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. செய்து பாருங்கோ, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல புளிப்பாக நல்ல சூப்பராக இருக்கும். நன்றி.